இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Uttar Pradesh ஆன்மீக நிகழ்வின் கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்றுக்கணக்கான மக்கள் நசுங்கி பரிதாபமாக உயிரிழப்பு. பாரதிய ஜனதா ஆட்சி புரியும் உத்தரப்பிரதேசத்தின் ஆத்ரஸ் மாவட்டத்தில் நடைபெற்ற பிரார்த்தனை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக நூற்றுக்கணக்கான பேர் உயிரிழந்தனர். மேலும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். நாராயண் ஷாகர் விஸ்வஹரி போலே பாபா என்பவரின் பிரார்த்தனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டம் முடிந்து பக்தர்கள் வெளியேறிய போது நெரிசல் ஏற்பட்டது. தள்ளுமுள்ளு காரணமாக ஒருவர் மீது ஒருவர் விழத் தொடங்கியுள்ளனர். இதனால் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டு வெளியேறும் வழி தெரியாமல் பலரும் மயங்கி விழுந்துள்ளனர். மயங்கிய பலர் அதே இடத்தில் மூச்சு திணறி பரிதாபமாக உயிரிழந்து விட்டனர். பலியானவர்களின் சரியான எண்ணிக்கை இன்னும் தெரியவில்லை. சம்பவ இடம் போர்க்களம் போல் எங்கு பார்த்தாலும் பலியானவர்கள் உடல்களும் காயப்பட்டவர்களும் மயங்கி கிடந்தனர். மிகவும் பரிதாபமான இந்த நெரிசல் பலி சம்பவத்தில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உடனடியாக விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரண நிதியை அறிவித்தார் பிரதமர் மோடி. உத்தரப்பிரதேச மாநிலம் அத்ராஸில் சத் சங்க நிகழ்ச்சியில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 2 லட்சம் நிவாரணம் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்களுக்கு தலா ரூபாய் 50,000 நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை உலுக்கிய இந்த சம்பவத்தில் 100க்கும் மேற்பட்டவர்கள் மிதிப்பட்டு மிகவும் பரிதாபமாக உயிரிழந்து உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசு வேட்பாளர் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கும் வேளையில் இங்கு போட்டியிடும் ஒற்றுமை அரசு வேட்பாளர் ஜொகாரி அரிஃபினை கண்டிப்பாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அகமது ஜாகித் அமிடி தெரிவித்தார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதியில் 5105 அம்னோ வாக்காளர்கள் உள்ளனர். இந்த வாக்குகள் அனைத்தும் ஒற்றுமை அரசு வேட்பாளருக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று அவர் கூறினார். தேசிய முன்னணி மற்றும் அம்னோ வெற்றிக்கு கடுமையாக உழைத்து வருகிறது என்று அவர் மேலும் கூறினார். ஈப்போ ஆசிரியர் பயிற்சிக் கல்லூரியில் விரிவுரையாளராக சேவையாற்றிய முனைவர் சேகர் நாராயணனின் அன்பின் ஆராதனை சிறுகதை தொகுப்பு நூல் வெளியீடு கண்டது. ஈப்போவில் உள்ள மகா மாரியம்மன் ஆலய திருமண மண்டபத்தில் சிறப்புடன் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர். 15 சிறுகதைகளை படைப்பாக கொண்டு இந்த நூல் வெளியீடு காண்கிறது. கல்வித்துறையில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் வேளையில் இதுவரை இவருக்கு கிடைத்த எண்ணில் அடங்கா அனுபவத்தை கொண்டு நூலாசிரியர் எழுத்துக்களின் வாயிலாக சிறுகதை என்று வடிவம் கொடுத்து இந்த நூலை எழுதியுள்ளார். இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்றிய இலக்கிய ஆர்வலரும் மகப்பேறு மருத்துவ நிபுணருமான டாக்டர் ஜெயபாலன் வள்ளியம்மன் ஆற்றிய உரையில் இளம் எழுத்தாளர்களை எழுத்துத்துறையில் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட டிரா இயக்கத்தின் தலைவர் சி. சரவணன் முதல் நூலினை வாங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் சிறப்பு வருகையாளர்களாக ஆசிரியர் குமாரி சாந்தினி சுப்பிரமணியம், மலேசிய எழுத்தாளர் சங்கத்தின் மேனாள் தலைவர் ராஜேந்திரன் பெருமாள், ஸ்ரீமுருகன் நிலையத்தின் இணை இயக்குனர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கூலிம் மேனாள் தலைமை ஆசிரியர் பழனி, பகாங் மெந்தக்காப்பைச் சார்ந்த அரியன் கோபால், ஈப்போ நவஜோதி உணவக உரிமையாளர் ராமலிங்கம் ஆகியோர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
பேசுகிறேன். ஈப்போ ஆசிரியர் பயிற்சி கல்லூரி தமிழ் பகுதி விரிவுரையாளர். இன்றைய என்னுடைய சிறுகதை தொகுப்பு அன்பின் ஆராதனை என்ற தலைப்பில் வெளியீடு கண்டுள்ளது. இந்த தொகுப்பு நூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 15 கதைகள் உள்ளடக்கியிருக்கிறது. இந்த கதைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அது ஒரு கற்பனை கதை அல்ல. நான் பார்த்த அனுபவித்த அந்த செய்திகளை கொண்டு சமுதாயத்துக்கு போய் சேர்க்கணும் என்ற நோக்கத்தில் இந்த 15 கதைகளையும் பல கருக்களில் நான் கொண்டாந்து சேர்த்திருக்கிறேன். இது கண்டிப்பாக மாணவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு ஒரு வாசிப்பு கருவியாக அமைவதில் திண்ணம். எனவே எல்லாரும் வந்து இந்த சிறுகதை நீங்கள் படிக்கணும். இதை படித்தா பல நல்ல கருத்துக்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வந்து அமல்படுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒற்றுமை கூட்டணி வேட்பாளரை வெற்றியடைய செய்யுங்கள். சுங்கை பாக்காப் இந்திய வாக்காளர்களுக்கு செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் வேண்டுகோள். சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் 17 விழுக்காடு இந்திய வாக்காளர்கள் ஒற்றுமை கூட்டணி வேட்பாளர் டாக்டர் ஜொகாரி அரிஃபினை வாக்களிப்பு மூலம் தேர்வு செய்ய வேண்டுமென செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் கேட்டுக்கொண்டுள்ளார். தொகுதியில் 3 நாள் கடுமையான பிரச்சாரத்தை மேற்கொண்ட பின்னர் வெளியிட்டுள்ள பத்திரிகை அறிக்கையில் அவர் மேற்கண்ட வேண்டுகோளை விடுத்துள்ளார். நாட்டிலுள்ள 18 முக்கிய கட்சிகள் ஒற்றுமை அரசாங்கத்திற்கு ஆதரவாக உள்ளன. அதில் பங்கு வகிக்கும் இந்திய சார்பு கட்சிகள் ஒற்றுமை அரசாங்கத்தை ஆதரித்து வருகின்றன. அதே வேளையில் க அடிலான் இந்தியர்கள், DAP கட்சியைச் சார்ந்த இந்தியர்கள், அமனா தமிழ் பிரிவு ஆகியவை பக்காத்தானுக்கு ஆதரவளித்து வருகின்றன. இந்த கட்சிகள் அனைத்துமே ஒற்றுமை அரசாங்கத்தின் கீழ் உள்ளன. மலேசிய இந்தியர்களை பிரதிநிதிக்கும் கட்சிகள் அடிப்படையில் பார்த்தால் பெரும்பாலான கட்சிகள் ஒற்றுமை அரசாங்கத்திற்கு ஆதரவாகவே உள்ளன என்பதை கருத்தில் வைத்து பார்க்கும்போது மத்தியில் ஒற்றுமை அரசாங்க ஆட்சி உள்ளது. ஆகவே சுங்கை பாக்காப் இந்திய வாக்காளர்கள் ஒற்றுமை அரசாங்க வேட்பாளரை தேர்வு செய்வதே சமுதாயத்திற்கு நல்ல பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். கடந்த காலத்தில் பாஸ் கட்சியின் வசம் சுங்கை பாக்காப் இருந்தபோது அங்கு பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தப்படாமல் இருந்தது. குறிப்பாக குடிநீர் பிரச்சினை இப்பகுதியில் தலை தூக்கி இருந்தது. சட்டமன்றம் என்றாலும் கூட சுங்கை பாக்காப்பை உட்படுத்திய நாடாளுமன்றமான நீபோங் திபால் ஒற்றுமை கூட்டணி வசம் இருப்பதால் ஒற்றுமை கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறும்போது இங்குள்ள அடிப்படை பிரச்சினைகளுக்கு விரைந்து தீர்வு காணப்படும் சூழல் உள்ளது என்று அவர் சொன்னார்.
சிறையில் கைதியுடன் பாலியல் உறவில் இருந்த பெண் அதிகாரி வீடியோ வெளியாகி அதிர்ச்சி. லண்டன், இங்கிலாந்தின் தெற்கு லண்டன் வான்ஸ்வோர்ட் மாவட்டத்தில் சிறைச்சாலை உள்ளது. இந்த சிறைச்சாலையில் பல்வேறு குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த சிறைச்சாலையில் கைதியுடன் பெண் அதிகாரி பாலியல் உறவில் இருக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈயலம்பத்தில் மண் தோண்டிய போது மண்வாரி இயந்திரம் கவிழ்ந்த சம்பவத்தில் ஆடவர் பரிதாப மரணம். பேரா கிரிக் பங்காலன் ஹுலு ஈயலம்பத்தில் மண் தோண்டிக் கொண்டிருந்த போது மண்வாரி இயந்திரம் தலைக்குப்புற கவிழ்ந்தது. இந்த சம்பவத்தில் மண்வாரி இயந்திர டிரைவர் லும் கோக் ஹான் பரிதாபமாக இறந்தார் என்று பேரா மாநில தீயணைப்பு படை துணை இயக்குநர் ஜபருட்சி நூர் அகமது தெரிவித்தார். இயந்திரத்தின் நடுவே சிக்கிக் கொண்டதால் அவர் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் அவரின் உடலை மீட்க தீயணைப்பு படை வீரர்கள் சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக போராடினர் என்று அவர் சொன்னார்.
நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.